பெண்மணியா தமிழினம் தேவா அப்படின்னு செவிக்கு வார்த்த மகனை தேந்தமிழ் தீண்டமிழ் பைந்தமிழ் சொல்லக்கூடிய முத்தமிழ் முத்தமிழை முறையா பேச வேண்டும் அப்படின்ற மாதிரி உன்னிடத்துல சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கேட்கலாமா?
சுவாமி, ஏழு பதினாலு லோகங்களும் சுற்றி வரக்கூடியவர் தாங்கள். தெரிந்தது தெரியாதது, புரிந்தது புரியாதது, அறிந்தது அறியாதது என்பதை தெரிந்தவர் தாங்கள். அப்படிப்பட்ட தாங்கள் என்னிடத்தில் வந்து சில விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேளுங்க. சின்னவள் சிறியவள், எனக்கு தெரிந்தவரை பதில் சொல்கின்றேன். தெரியாததை தாங்களிடமிருந்தே கேட்டு தெரிந்து கொள்கிறேன். ஆக தாராளமாக கேளுங்கள். என்னிடத்தில் இருந்து எனக்கு தெரிந்தவரை ஏராளமாக பதில் வரும். கேளுங்கள் சுவாமி.
பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே
வண்டி விழி பள்ளி விழி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு வெளி பண்டு வெளி வண்டு வெளி கண்டு மொழி மாதே மாதே மாதே
வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே.
வாழ்ந்திருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, சுவாமி சுவாமி, ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, சுவாமி சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
நாடு
தொண்டை நாடு, சிற்றூர், குறிஞ்சி நிலம்.
ஊரு நிலம், என்ன செய்றீங்க?
காவல் பண்றேன்.
காவலா காதலா?
காவல். அது காவல் செய்தாதான் வந்திருக்கேன், காதல் செய்ய வர கிடையாது நானு. ஆக காதல் செய்ய வந்திருக்கேன் யாரு உங்ககிட்ட சொன்னது?
இல்ல காதல் என்பது என்ன தவறுன்னு கேட்கிறேன்.
அப்ப காவல் என்பது என்ன தவறான சொல்லா?
அதாவது முதல் வருவது காதலா இல்ல காவலா?
முதல் வருவது,
காதலா காவலா?
முதலில் வருவது காதல் தான்.
அப்புறம் என்ன நான் தவறா கேட்டேன்னு சொன்னீங்க?
இப்ப நான் கேட்கிறேன், காவலுக்கு வந்திருக்கீங்களா இல்ல காதலுக்கு வந்திருக்கீங்களான்னு கேட்டேங்க.
ஆமா,
இப்ப நான் கேட்பது என்ன அப்படின்னா, காதலுக்கு மறுபெயர் என்ன?
அன்பு என்று பொருள் அல்லவா?
அன்பு என்பார்கள். இந்த அன்பு அப்படிங்கிற ஒரு காதல் அப்பா மேல வரலாம், அம்மா மேல வரலாம், அண்ணன் மார்கள் மீது வரலாம், தோழி மார்கள் மீது வரலாம், தனக்கு பாசமுள்ள உற்றார் உணவர்கள் மீது வரலாம், ஏன் உங்கள் மீது கொண்ட கூடக்கூடிய ஒரு அன்பு அப்படிங்கிற காதல் வரலாம்.
சரி, அதைத்தானே கேட்டேன்.
ஆக காதல் என்றாலே அன்பு தானே.
அன்புதானே.
ஆக முதலில் வந்தது காதல், இரண்டாவதாக மறுபடியும் வந்திருப்பது காவல். ஆக காதலுக்காக வந்திருக்கேன், காதலுக்காக காதலுக்காக வரல, காதல் என்ற அன்புக்காக வந்திருக்கேன்,
அன்பான முறையோடு காதலுக்காக
காவல் என்ற திணையை பாதுகாப்பதற்காக வந்திருக்கேன்.
கெட்டிக்கார பிள்ளை கெட்டி பிடிச்சு பேசணுன்றக்காக தந்த விஷயம். ஏன்னா வார்த்தைகளை விதைச்சால் அந்த வண்ண வார்த்தைகளை எடுத்து பேச வேணுன்றக்காகத்தான். நீங்க சாதாரணப்பட்ட விஷயமா? நீங்க உங்களை சந்திச்சிங்க அப்படின்னா விஷயம் இல்லாமல் சந்திப்பது கிடையாது.
தவம் செய்ய வேண்டும் ஒருவர், தமிழ் பேச வேண்டும் இருவர்.
இருவர்,
தவத்துக்கு, தமிழுக்கு, குணத்துக்கு, சபத்துக்கு, சகலத்துக்கு சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்தால்
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மறந்தோடிவிடும். மானம், குளம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, பெண் இன்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கு பசி அப்படின்னு வந்துட்டாலே பத்து மறந்தோடிவிடும். ஆபத்துக்கு உதவா, அரும் பசிக்கு உதவா, தாகத்தை தீரா, சரித்திர மறியா, கோபத்தை அடக்கா, குறுமொழி கொள்ளா,
பிள்ளை, அன்னம், தரது, பெண்டீர், வேந்தன், சீடன் தான்.
சீடல், பாவத்தை தீரா, வயலிலை தானே.
ஏழு உலகத்துல பையன் இல்லைன்னா இந்த உலகத்துல என்ன சொல்ல வேண்டும், எதை பேச வேண்டும்? நாடு சேர நாடு, சோழ நாடு, பாண்டி நாடு. சேர நாட்டுக்கு ஒரு பெருமை, சோழ நாட்டுக்கு ஒரு பெருமை, பாண்டி நாட்டுக்கு ஒரு பெருமை. உங்க நாடு தொண்டை நாடு, உங்க தொண்டை நாட்டுக்கு ஒரு பெருமை. மூன்று நாட்டுக்கும் இல்லாத ஒரு பெருமை உங்க தொண்டை நாட்டுல உண்டு. ஏன்னா பசு பதி பாசம் சொல்லக்கூடிய அகத்தை பார்த்தேன்.
ம்
அரையாண்டு பூங்காக்க, ஓராண்டு கரங்கள் காக்க, ஒன்றரை ஆண்டு வெளிகள் காக்க உன்னை வாழ்த்திருக்கலாம். சூட்சமாக மங்களம் உண்டாகட்டும், மனம் போல் வாழ வேண்டும், நூறாண்டு வாழ வேண்டும். வேறு வருகும் போல, கல்லும் கரடும் போல, முள்ளும் முள்ளும் போல, இப்படியெல்லாம் வாழ்த்தா உங்களுக்கு சூட்சமாக அரையாண்டு முகம் காக்க, ஓராண்டு கரங்கள் காக்க, ஒன்றரை ஆண்டு வெளிகள் காக்க, எப்படி மூன்றாண்டு வாழ்த்த வேண்டும் அப்படின்னு வார்த்தையில விதைச்சின காரணத்தை கட்டி கரப்புல எட்டி பிடிச்சி பேசும். தொட்டனை தூரம் மனதிக்கடி மாந்தருக்கு கட்டளை தூரம் அறிவுக்கு சொல்.
கற்றனை தரும் அறிவு.
ஏன்னா உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து
உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும்,
முப்பழமோடு பாலன்னு முகம் கொடுத்திருக்கிறவராக இடுவார்கள். கப்பு எமை சூடு கடும்பச.
கடும் பசி ஆகும் தானே.
அப்ப இந்த வள உன் மனசுல அன்போடு ஒரு பச்சை தண்ணி கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட பொழுது பசி தாகம் சேரும்னுங்க. அப்படி அன்பு இல்லாமல் கொடுத்தால் பசியோடு அதிகமா பசிக்கணும்.
ம்
அப்பேற்பட்ட உங்களிடம் பேச வேண்டும் எனக்காக மண்டைய தந்த வெள்ளம்பொல் வர வேண்டும் எனக்காக தேர்ந்தவள் தீர்ந்தவள் பைந்தவள் முத்தவள் என செந்தவள் நாடனும் போதிலே
இன்ப தேன் வந்து பாயுது காதனிலே.
அப்படி பேச வேண்டும் எனக்காக செவிக்கு உணவு இல்லாத போது சிறு வயிற்றுக்கு ஈயப்படும்.
ம் ஆமா,
நாங்க அப்படி உங்களை பேச விட்டு பார்க்கணும். ஒரு சுடலுக்கு எரிய வேண்டும் என்றால் அப்படி தூண்டுகோல் இல்லாமல் போவதால் அந்த விளக்கு எரிஞ்சு புண்ணியம் இல்லாமல் போய்விடுவதற்காக விஷயத்தை கேட்கணும் அப்படின்னு என்ன விஷயம் கேட்டாலும் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னீங்க.
தூண்டுகோல் அவசியம். முதல் எல்லா விஷயம் கேட்டாலும் சொல்லுவேன், ஏராளமாக கேளுங்கள், எனக்கு தெரிந்தவரை தாராளமாக பதில் வரும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஏன்னா ஏராளமாக கேளுங்க, தாராளமாக பதில் சொல்லுகிறேன்.
கண்டிப்பாக.
எல்லாம் தெரிந்தவர் யாரும் இருக்காங்களா?
எல்லாம் தெரியாதவர்கள் யார் இருக்காங்களா?
படித்தவர் படித்தவர் எவரும் அறிவாளி இல்லை.
படிக்காதவர் யாரும் அறிவாளி இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது,
படித்தவர் எவரும் அறிவாளி இல்லை, படிக்காத எவரும் முட்டாள் கிடையாது.
கிடையாது.
அவரவர் அறிவு கட்டியவர், சிற்றறிவு கட்டியவர் கற்றதை தெள்ள தெளிவாக பேசணும்.
கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஆக பெரியவர்களை சொல் கேட்பவர்கள் பெரியவர்கள், பெரியவர்களெல்லாம் பெரியவர்கள், சிறியவர்களெல்லாம் சிறியவர்கள். ஆக நீங்க சொன்னீங்களே சுவாமி அழகாக, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அப்படின்னு ஒவ்வொரு நாடுகளுக்கு என்னென்ன பெருமைகள் உண்டு அழகா அப்படின்னு சொன்னீங்க.
ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு பெருமை உண்டு.
ஆமா, என்னுடைய நாட்டிற்கு என்ன பெருமை? சான்றோர்கள் உடைத்த நாடு எங்கள் தொண்டை நாடு அப்படின்னு சொல்லுவோம்.
சான்றோர்
கரும்பு கரும்பு தின்ன கூலி கொடுத்த நாடு எங்கள் தொண்டை நாடு.
சரி
அதே போல பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியவாள், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பன ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள், மதுரகவி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு ஆழ்வார்களிலே திருமழிசை ஆழ்வார்களுக்கு எங்க நாட்டிலே ஒரு பெருமை உண்டு. அதே போல திருவள்ளுவருக்கு எங்கள் நாட்டிலே ஒரு பெருமை உண்டு. அதே போல சேக்கிழாருக்கு எங்கள் நாட்டிலே ஒரு பெருமை உண்டு. இதை விட பெருமை வேணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்காக விதைக்கப்பட்டுள்ள திரையை காப்பதற்காக காவல் புரிவதற்காக வந்திருக்கேன். இந்த காவலை முழுமையாக நிறைவேற்றி போனாலே அது என்னுடைய நாட்டிற்கு பெருமையை தேடி கொடுக்கிற விஷயம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏமா நல்ல அறிவு வேண்டும், சிற்றறிவு என்று சொன்னான்.
என்ன?
இப்ப அறிவுகள் எத்தனை எத்தனைக்கு வளராக வந்தாலும் கூட உங்க தொண்டை நாடு ஆணை இதுங்க ஆணை எட்டி போரடிச்ச அந்த நாடு உங்க தொண்டை நாடு.
ஆமா,
ஆணை இதுங்க கரும்பு கூலி கொடுத்த நாடு.
கூலி கொடுத்த நாடு எங்கள் தொண்டை நாடு,
சான்றோர்கள், அறிவாளிகள், புலவர்கள், கவிஞர்கள், அரசர்கள், புலவர்கள் அத்தனை பேர்களும் சிறப்பு கிடைத்த உங்க தொண்டை நாடு.
எங்கள் தொண்டை நாடு.
இப்ப அந்த தொண்டை நாட்டுல வந்து தாங்கள் கையில கவனம் பிடிச்சு பரணம் வச்சு பரண் மேல பரம் வச்சு என்ன சொல்லி பரவ விடுறீங்க?
உம் ஆலோலம் சோ என்று கானம் பாடி வானம் பாடிகளை கல்லால் அடிக்காமல் என்னுடைய சொல்லாலை விரட்டி கொண்டிருக்கிறோம். சோ
விரட்டோம் என்பதற்கு பொருள் பசிக்காக புசிக்க வரும் பறவை இனங்கள். பறவை இனங்களுக்கு எத்தனை அறிவு?
பறவைகளுக்கு நான்கறிவு.
நான்கு அறிவு படைத்த பறவை இனங்கள் பசிக்காக புசிக்க வரும் பறவை இனங்களை பரணம் வச்சு அதன் மீது இருந்து கவனை கையில் வைத்து அதை விரட்டுகின்றீர்களே. பட்டற்ற ஞானிகளுக்கு சிற்று நாம் சற்று சிறு குழந்தை. பட்டற்ற ஞானிகளுக்கெல்லாம் உங்க அப்பா சிற்றூர் செல்வ குழந்தை நீங்க. அப்ப நீங்க உங்க நாட்டுல இருக்க வேண்டிய தாங்களை காட்டுல கொண்டாந்து விட்டுருக்காங்கன்னா காரணம் இல்லாம வந்திருக்க மாட்டீங்க. அதுக்கும் காரணத்தோடு ஆளுநர் சோ என்ற முருகனுடைய பிரணவ மந்திரத்தை சொல்லிக் கொண்டு பறவை விரட்டி கொண்டீங்கன்னா அதுல விஷயம் இருக்காது. விஷயம் இல்லாமல் இருக்காதுக்காகத்தான். கார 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 காவலில் காவலன் போற வர போற வர பொண்ணு போரில் பொண்ணிகன் மாற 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 மரங்கள் ஏழு சிறை ராம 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 மண்ணு நாமமே என்று ராமனுடைய பரிணாமத்தை எவனவன் சொல்லுகின்றானோ ராமனே எதிரியை அழிக்க முடியாது அப்படின்றக்காக ராமனுடைய பேர்நாமத்துக்கு ஒரு பெருமை உண்டு. அந்த மாதிரி இந்த இடத்துல உங்ககிட்ட பேச வேண்டும், புகழ வேண்டும் அப்படின்னா மூலப்பொருள் விநாயகப் பெருமான். உலகத்துல முக்கண் மூர்த்தி என்று சொன்னார்கள். இப்ப எம்பெருமான் சிவபெருமானுக்கு மூன்று கண்ணுன்னு சொல்றார்கள்.
ஆமா,
எப்படி, எதற்காக அவருக்கு மூன்று கண் வந்தது? தேங்காயை எதற்காக முதலில் விநாயகப் பெருமானுக்கு படைக்கின்றார்கள்? ஏன் எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் விநாயகப் பெருமானுடைய உகாரம் என்று சொல்லக்கூடிய ஊனாவையும் அகாரம் என்று சொல்லக்கூடிய ஆனாவையும் போட்டு தொடங்கி விட்டால் அந்த காரியத்திற்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்கள். இதெல்லாம் என்ன காரணம்? ஏன்னா உலகத்திலே விநாயக பெருமான் தோன்றுவித்தார். தோற்றுவித்து விளையாட்டு பொருளாக என்னென்ன கேட்கும் பொழுது மூன்று கண்ணுள்ள தலை வேண்டும் என்று கேட்டார்.
அப்ப மூன்று கண்ணுள்ள தலை வேண்டும்னா யாருக்கு இருக்கிறது? சிவபெருமானுக்கு உண்டு. அப்ப சிவனுடைய தலையை கொய்து விட்டால் உலகம் இருக்குமா? அப்ப தானே விநாயகர் பெருமானை கேட்டார்கள் தேவர்கள் மூவர்களும், ஐயா விநாயகர் பெருமானே, மூன்று கண்ணுள்ள தலைதானே வேண்டும் அப்படின்னு அன்னைக்கு தான் தென்னை மரத்தை படைத்தார்கள். தென்னை மரத்தை தேங்காயை படைத்தார்கள். அந்த தேங்காய்க்கு மூன்று கண் வர வைத்தார்கள். விநாயகர் பெருமான் கேட்டது மூன்று தலை, மூன்று கண்ணுள்ள தலை. தேங்காயை படைத்து, தேங்காய்க்கு தேங்காய் என்ற பொருளை முப்படை கனி என்று ஒரு பொருள், அந்த முப்படை கனியை படைத்து மூன்று கண் வர வைத்து விநாயகர் பெருமானுக்கு சிவனுடைய அம்சமாக மூன்று கண்ணுள்ள ஒரு தேங்காயை கொடுத்து பெருமை சேர்த்தார்கள். அதற்குத்தான் அன்று கொடுத்த சாபம். எந்த ஒரு காரியம் துவங்கிவிட்டாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கிவிட்டோமானால் வெற்றி கிடைக்கும் அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்தார் தொல்லைவோம் போகாத துயரமும் நல்ல குணமதிய மாமனுடைய கோபுரத்தில் வெற்றுக்கும் கணபதியை கைதிலுக கால் அப்படின்றக்காக முதல் பொருளாக உன்னை சந்திச்சு பேசணும் நினைக்கிறேன்.
உண்மையிலே அழகான ஒரு கருத்து, அற்புதமான ஒரு கருத்து. மூலப்பொருள் கணபதியை நினைத்து கவி பாடிருக்கீங்க. நான் கவியை தொட்டு பாடுவேனா அப்படின்ற நம்பிக்கையோட கவியை தொடுத்து வச்சிருக்கீங்க. அதற்கு முன்பாக நாலறிவு கொண்ட பறவைகள் திணையை சாப்பிட வருது, அதை விரட்டுவது விரட்டலாமா அப்படின்னு கேட்டீங்க.
விரட்டுவோம் என்பதற்கு அடுத்து விரட்டலாமா? பசிக்காக புசிக்க வரும் பரமனுங்களை
ஆமா, ஏன்னா ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு உடுத்த உடை இருக்கும் இடம். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கே மூன்று இருப்பிடம் இருக்கும் பொழுது நாலறிவு கொண்ட பறவைகளை விரட்டலாமா அப்படின்னு கேட்கிறேன். ஏன்னா எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த கடவுளுக்கு படையல் படைக்கும் பொழுது எச்சல்படுத்தாமல் படைக்க வேண்டும் என்பது எங்களுடைய வழக்கம். அதே இறைவனுக்கு படையல் படைக்கிறதுக்கு முன்னாடி நாங்க நல்லா மூக்கு பிடிக்க தின்னு போட்டு அந்த எச்சிலோட இறைவனுக்கு படையல் படைக்கலாமா?
படைக்கக்கூடாது.
அது சரியாகும் அப்படின்னா சரியாகாது. ஆக அப்படியே எச்சல்படுத்தாமல் இறைவனுக்கு படையல் படைத்தாலோ அதை கடவுள் வந்து ஒண்ணும் நேர்ல சாப்பிட போறது கிடையாது. ஆக கடவுளுக்கு எச்சில்படுத்தாமல் படைத்த பிறகு அதை கடவுள் வந்து சாப்பிட்டா என்ன, யார் வந்து சாப்பிட்டா எங்களுக்கு என்ன? ஆக ஆளோளம் என்று ஓம் என்ற முருகனின் பிரமண பொருளை சொல்லித்தான் பறவைகளை விரட்டுகின்றோம். அதை நாங்க கல்லால அடிச்சனாலோ இல்ல அந்த பறவைகளை காயப்படுத்தினாலோ தான் அது தவறு, அது பாவம். ஆளோளம் சோ என்று கானம் பாடி வானம் பாடிகளை விரட்டி கொண்டோம். இது ஒன்றும் தவறு கிடையாது சுவாமி. இருந்தாலும் கவியை தொடுத்து வச்சிருக்கீங்க. அந்த கவியின் மூலமாக மதயானை மாமதுரை மத்தக தொன்னை மதமாந்துதிக்கை மிகவும் திறனை வணங்காத நெஞ்சமெல்லாம் மலசர முன்னனை வணங்க முறையெல்லாம் இயல்பு நான்கனை ஆற்று பொறுத்த உணவுகளுக்கு ஐந்தனை சேற்று செழுந்து சென்னிய நாரனை பண்ணவரெல்லாம் முருக பார்மிச ஏழனை எண்ணறிய மாமரையில் எட்டு எட்டினை மறுப்பில் வென்ற மணி ஒன்பதனை மறுப்பாய் அடியிடம் நீவே சம்பத்தனை செந்தாமரை போலும் செங்கே பதினொன்றை சுந்தரிச்சே ராதாரம் சூழ்ந்த பிரேண்டனை வான்மலைப்போல் போய் மாதங்கள் பதிமூன்றனை நான்மறையெல்லாம் துதிக்கும் நல்ல பதினான்கனை கந்தனுக்கு முன்பிறந்த காரணை ஆரணை என்று சொல்லக்கூடிய அதே விநாயகப் பெருமான் நினைத்து நான் கவி தொடுத்து வச்சிருக்கேன். ஏனென்றால் நாயகர் என்றால் தலைவர், விநாயகர் என்றால் மேலான தலைவர், தனக்கு மேல் ஒரு தலைவர் இல்லாதவர் என்ற பொருள். ஓ மனிதீஸ்வராய நம என மந்திரத்திற்கு தனக்கு மேல் ஒரு ஈஸ்வரன் இல்லாதவர் என்ற பொருள். அப்படிப்பட்ட மூலப்பொருள் கணபதியை நினைத்து நானும் கவி பாடி வச்சிருக்கேன். பாடுங்க.
பாட வேண்டும் கவிகள். அந்த கவியால பெரிய சிறை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விநாயகர் பரவனுடைய அனுக்கிரகத்தை நினைத்து கவி வாழ வேண்டும் அப்படின்றக்காக. ஏன்னா இப்ப நீங்க நல்லா பேசி வரீங்கம்மா, அந்த விஷயங்களை நீங்க பேசுவதை விட அதுல உள்ள அர்த்தம் என்ன அப்படின்றத சில மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? இப்ப நீங்க சொன்னீங்க, நான்கு அறிவு படைத்த பறவை இனங்களை விரட்டுவோம், தெய்வத்துக்கு நாங்கள் சாப்பிட்டு விட்டு அதை படைச்சா தெய்வம் ஏத்துக்கிறோமா? ஏத்துக்கிறோம் ஏத்துக்கிறோம் இல்லையோ, நாங்க ஏதோ படைக்க முடியாத காரணத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்றீங்க.
ஏத்துக்கிறாங்க.
ஏன்னா உலகத்துல தெய்வத்துக்கு போய் வேதத்தை ஓதுகின்றோம்.
அதே தெய்வத்திற்கு பாலாபிஷேகம் பண்ணுகின்றோம்.
அந்த வேதத்தை ஓதுகின்றோமே, அந்த வேதம் எங்கிருந்து வருகிறது? உள்ள அந்த உந்தி கமலத்திலிருந்து வேதுகின்ற ஓதம், இந்த ஓம் என்று சொல்லக்கூடிய வேதத்தை ஓதுவது இந்த நாவில.
ஆமா, அது எச்சில் மூலமாக தெரிக்கும்.
அப்ப அப்ப ஓதுகின்ற வேதம் எச்சி, உள்ள இருக்கக்கூடிய மந்திரம்
அதே போல நீங்க பதில் சொல்லணும். ஆக நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா அதற்குரிய பதிலை நான் சொல்றேன். அப்ப நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா நான் சும்மா போக முடியுமா?
முடியாதுல.
சும்மா உங்களை விட முடியுமா? அப்ப நான் திருப்பி கேள்வி கேட்கணும் இல்லையா? அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில சொல்லிடுறேன்.
சரி,
ஆனா பதிலை சொன்ன பிறகு, ஏன்னா பதிலை சொன்ன பிறகு கேள்வி கேட்பது ஒரு அறிவாளியினுடைய தன்மை இல்லையா? கேட்ட கேள்விக்கு பதிலை சொன்ன பிறகு நான் திருப்பி கேள்வி கேட்பேன்.
இல்ல நான் ஒரு விஷயம் கேட்கிறேன்.
என்ன விஷயம்?
இல்ல நீங்க பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா கேட்கிறேன். இப்ப நீங்க நீங்க வந்து நாலு சோத்துக்களை இருக்கப்பட்ட தாங்கள், நான் சண்டைக்கு போகணும்னு பேசியிருக்கேன்.
சரி,
இன்னைக்கு தான் சந்திக்கிறேன். இன்னும் ரெண்டு நாள் ரெண்டு சந்திச்சோம்னா நம்ம சந்தி சிரிச்சிடும், அது வேற விஷயம்.
ஆமா
ஆஹ் சண்டைக்கு போகக்கூடாதுக்காக நீங்க ஒரு ஒரு வரமுறையோட பேசியிருக்கேன்.
சுவாமி, பெரியவர்கள் பெரியவர்கள், சிறியவர்கள் சிறியவர்கள்.
நான் தான் கே
முன்னே முன்னேறி எப்படி போகுதோ அதே போலதான் பின்னேறி வரும்.
ரெண்டு
அதே போல முன்னேறி வேற மாதிரி போச்சு அப்படின்னா முன்னேற பார்த்து பின்னேற அதே மாதிரி வேற மாதிரி தான் போகும்.
அதை நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்கறேன். நீங்க ஒரு பெண்ணு தானே.
அதே போல நீங்க எப்படி அதை கேட்கறீங்க சொல்றீங்க? நீங்க ஒரு நாரத மகரிஷி தானே.
நான் பெரிய, நான் நான்கு யுகத்துக்கும் செல்லக்கூடியவன், நான் கேட்கலாம்.
அதே போல நானும் அஷ்டமஸ்துக்களை கட்டவன், நானும் பேசலாம்.
நீங்க எந்த நாரதை விட வள்ளி பெரியாது கிடையாது.
என்னது
நீங்க ஏன் எப்படி கேள்வி கேட்பீங்க?
ஏங்க, இந்த இடத்தினுடைய தலைவினா என்னை தேடி வந்தது நீங்க.
அந்த
ஏன் என்னை சந்திக்காமல் என் அண்ணனோட நீங்க பார்த்து எங்க அண்ணன் பேசிட்டு அப்படி நீங்க போயிருக்கலாம். நீங்க மேலோகத்திற்கு ஏன் என்ன சந்திக்கணும்?
உங்க அண்ணன் உங்க அண்ணனை பார்த்து பேசணும், பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
ஏன் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க? ஏன் நினைக்கிறீங்க?
பேச வேணும்னுக்காக உங்கள்ட்ட ஒரு விஷயம் இல்லையா?
அப்ப பேசுறேன்னு நினைக்கிறீங்கல்ல, அப்ப பேசுறேன்னு நினைக்கிறேன் நான் வந்து கேள்வி கேட்பதுன்னு தவறு கிடையாது.
ஆமா. அப்ப நீங்க நீ ஒரு நாரத மகரிஷிட்ட ஒரு வள்ளி நான்கு சோத்துக்கு அச்சம் மடம் நானும் பைப்பட்டு சொல்லக்கூடிய நான்கு பை குணமடைந்த ஒரு பெண்ணு ஒரு நாரத கேள்வி கேட்கணும்னா அப்ப அவளுக்கு மண்டை
அதே போல கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கிற ஆண்களுக்கு பிறந்தோம். பாலன் மீளி மழவோன் துருவோன் காலை விடலை முதுமகன் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு பிறந்தோம். நீங்க சாதாரணப்பட்டவரா? மேலோகவாசி, ஈரேழு பதினேழு லோகம் சுற்றி வரக்கூடியவர் தாங்கள். உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு எனக்கு தெரியாத சில விஷயங்களை உங்களிடத்துல கேட்டு தெரிந்து கொள்வது ஒன்றும் தவறு கிடையாது.
உனக்கு தெரியல, நீங்க ஏழையா நான் சொல்லித்தரேன். நான் கேள்வி கேட்பேன், நீங்க சொல்லுங்க. அந்த சவுடாறு சட்டம் ஏன்டா வந்து உனக்கு தெரியலையா? என்கிட்ட கேளு, நான் சொல்லித்தரேன். அதான் அன்பா கேட்டா சொல்லுவேன்.
சரி,
உனக்கு எவ்வளவு தெரிஞ்சுக்க, உன்னை விட பதி பதி மடங்கு நான் தெரிஞ்சவன். இன்னைக்கு தெரிஞ்சுக்க நல்லா, உங்களை விட பதி மடங்கு. நீங்க என்ன சொல்றீங்களோ ஒரு அர்த்தம் சொன்னா பத்து அர்த்தம் சொல்லக்கூடியவன் நான். அகராதி செந்தமிழ் அகராதி படிச்சுவேன். எதை சொல்லுவோம் அதை சொல்லுவேன். அதுக்கு மேல என்ன கேட்கணுமா?
அப்ப அவ்வளவுலாம் தெரிஞ்ச உங்களுக்கு நான் கேள்வி கேட்கணும்ன்ற போது வருது மட்டும் ஏன் பயம் வருது உங்களுக்கு?
அப்புறம் நீங்க மட்டும் நாங்க ஒரு ஆணா ஒரு ஆண் மகன் ஒரு ஆணு கேட்கானா, நீங்க ஒரு ஆணுக்கு சமமாக ஒரு பெண்ணு கேட்கணும்.
பயமா? ஏங்க நீங்க கேள்வி கேட்கும் போது இன்னைக்கு அதே திருப்பி நான் உங்ககிட்ட கேள்வி கேட்க கசக்கமாக்கும்.
கேளுமா நீ கேளுமா நீ
வாதி பிரதிவாதி, நான் கேட்க நீங்க சொல்லணும், நீங்க கேட்க நான் சொல்லணும்.
கேள்வின்றது ஒண்ணு வரத பதில் ஒன்று பிறக்கும்.
ஆஹ் ஆக கேள்வி கேட்பதெல்லாம் பகுத்தறிவு வளர்ப்பதற்காக.
அடிச்ச கல்லுதாமா சிலையாகின்றது,
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனம் கொள்ளலாம் மந்திரம் ஜெயிக்க வேண்டும்.
செதுக்கின சிலைதான் சிற்பியாகின்றது.
ஆஹ் அதே போல ஆஹ் ஏன்னா குரல் எழுதி யார் எழுதி என்பவர் பெருமக்கள்.
அதை தெரிஞ்சுக்க முதல்ல. மலைச்சொல் கேளாதவர்கள் சொன்னாங்க.
அதே போல பேச்சு திறமைகளை கேட்ட கேள்விக்கு விவரங்களை என்னுடைய நாவினால் சொல்ல வேண்டும். அதை தங்களுடைய செவிகளால் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்.
அன்பாக, ஆணவம் கிடையாது, அன்பாக கேட்கிறேன்.
ம் சரி,
நீங்க எங்கிட்ட அன்பா கேளுங்கள், அதிகாரமா கேட்காதீங்க. மண்டையில கணம் வேணாம்.
இங்கே பாருங்க, நான் ஆணவத்தோடய மண்டகணத்தோடய ஒண்ணும் நான் பேசவே கிடையாது.
ஏன் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க,
நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதிலை சொல்லிட்டேன் அப்படின்னா நான் திருப்பி கேள்வி கேட்பேன், சாமி தான் சொன்னேன்.
உண்மையிலே உங்களுக்கு கொஞ்சம் மண்டை கணம் தான். ஏன்னா மண்டை கணமா இருந்தா தான் அறிவு வளர்க்க முடியும். மண்டை கணம் வேற மாதிரி மாறிடக்கூடாது. நீங்க எப்பவுமே மண்டை கணமாக அறிவு வளர்க்க தீக்குச்சி மாதிரி. நீங்க ஒரு தீக்குச்சியை கொளுத்துனோம்னா விளக்கு ஏத்தலாம், அதே தீக்குச்சி வீட்டையும் கொளுத்தலாம். நம்ம அதே மாதிரி விளக்கு ஏற்றுவது மாதிரி நம்ம நடந்து கொள்வோம். நான் கேட்டதுக்கு கவியை பாடுங்கன்னா பெரிய ஒரு புண்ணிய, அந்த புண்ணிய பூமிக்கு பெரிய
உண்மையிலேயே அழகான ஒரு கேள்வி. கம்பராகப்பட்டவர் இறந்த போன ஒரு குழந்தை உயிர்ப்பிழைக்க வைத்தார், என்ன கவி பாடினார் அப்படின்னு அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க. சுருக்கமாக பதில் சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் மூவாயிரம் வந்தானர்களும் கையெழுத்து வாங்கணும் அப்படின்றதற்காக பாம்பு கடித்து இறந்து போன ஒரு குழந்தையை மூன்று கவிகளை பாடி உயிர் பிழைக்க வைத்தார் கவி சக்கரவர்த்தி கம்பராகப்பட்டவர். முதல் கவி என்ன பாடுறாரு அப்படின்னா, ஆழியான் பள்ளியிலே எவன் கடைந்த வாலிபரையின் மணித்தாம்பே ஊழியான் பூனை புறமுயர்த்த பொற்சிலையை பூட்டுகின்ற நானே அகல் என்ற முதல் கவி பாடுகிறார். பாறை சுமர்ந்து படரவே பங்கேற்க வீரன் கடந்திரங்க மெல்லனையே செஞ்சுடையான் பூனம் ஆவரணவே நஞ்சுடையான் தூர நட என்று இரண்டாவது கவி பாடுகிறார். மங்கர் வாரிம் அணியாரமே பொங்கும் கொடுக்கந்த பொற்கயிறே திங்களை சிறிய தெய்வதர கோலே ஏறிய பாம்பு இறங்கு என்ற இந்த மூன்று கவிகளை பாடி பாம்பு கடித்து இறந்த போன ஒரு குழந்தை உயிர் பிழைக்க வைத்தார் கவி சக்கரவர்த்தி கம்பராகப்பட்டவர். இப்ப நான் கேட்கிறேன்,
என்னமா நல்ல கவி பாடுனீங்க, நல்ல ஒரு புண்ணியமான அருமையான இசை. அந்த கவி பாடின விஷயம் ஏறாத கவியை பாடிட்டு மறுபடியும் அதுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும். என்னால உன்னை வாழ்த்தணும். அருமையான சொல்லுங்க.
பெருமை சேர்க்கணுமா?
வாழ்க வாழ்க வாழ்க.
சரி, எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் சுவாமி.
இந்த பட்டை அடிச்ச உங்களுக்காக எனக்காக பெற்று தந்தை செய்யாத விலையும் வளர்த்த செய்யாத விலையும் இந்த சித்தப்பா ஒரு சிறப்பான காரியம் செய்து வந்திருக்கேன்.
எனக்காக
என்ன செய்யணும்? இல்ல கேள்வி கேட்கறது கேள்வி கேட்கிறீங்களா? எதை வேணாலும் கேளுங்க, சொல்றேன், சொல்ல தயாரா இருக்கேன். ஆனால் எந்தெந்த நேரத்துக்கு வர வேண்டுமோ அந்தந்த நேரத்துக்கு விட்டோமானால்
கண்டிப்பாக சுவாமி, இதே மேடைக்கு ஏன்னா இவ்வளவு நேரம் பேசக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படின்னா நீங்க ஒருத்தர் மட்டும்தான். ஏன்னா கவிகளை தொடுத்து பேசிருக்கீங்க அப்படின்னா யாருமே இவ்வளவு கவி பேச மாட்டாங்க. முதலில் உங்களை சந்தித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் இதே பகுதியில் மீண்டும் வரும் பொழுது வெகு சீக்கிரத்துல சந்திச்சு நிறைய பேசணும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். ஆக கால நேரம் கிடையாது.
சிந்து பைரவி
ஆகிய நான் வந்திருப்பது நோக்கம் காவல் நோக்கம், தாங்கள் வந்திருப்பது நோக்கம்
நான் வந்திருப்பது எதற்காக? பெத்தப்பா செய்யாத வழிக்கு வந்து வளர்த்தப்பா செய்யாத வழிக்கு வந்து சித்தப்பா.
என்ன? என்ன வேலை?
மரணத்துக்கு என்ன தேவை?
தண்ணீராகப்பட்டது, வெளிச்சமாகப்பட்டது, உணவு தேவை, மருந்து தேவை, நல்ல பாதுகாப்பு தேவை.
இரண்டு வீட்டுக்கு என்ன தேவை? பசிக்கு என்ன தேவை? நோயாளிக்கு என்ன தேவை? பருவமாக இயற்கை என்ன தேவை? கடைசி வரை பாதுகாப்பது யார்?
கடைசி வரை பாதுகாப்பது யாரு?
பருவத்துக்கு வந்திருக்க ஒரு பெண்ணு கடைசி வரை பாதுகாப்பது யார்?
ஆமா, யாரு தெரியலையே.
எல்லாம் மறைச்சு பேசாதீங்க, உள்ள ஆசை வச்சிருக்கீங்க, முதல்ல தெரியுது நீங்க எனக்கு மகமாறி மறுமுறை சந்திக்கும் பொழுது வில்லாயா மாறிடுவோம்.
ம் ம் நீங்க எனக்கு அப்பே மாதிரி
அந்த மத்தியில
அப்படின்றதுக்காக இந்த உலகத்தை பார்க்க வேண்டும். முருகப்பெருமானை உனக்காக ஒரு புருஷனாக பார்த்து வந்திருக்கிறேன். ஆகையினாலே அல்ல பார்க்க இல்லை என்ற காலத்தை நீ விடுத்து
அல்லு மகள் இந்த அவத்தையடி விடுத்து
அவன் தொழில் செய்வி கொடுக்க சொல்லும் கேளப்பா.
அருமையான ஒரு மாப்பிளை பார்த்து உங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பட்டத்தை கொடுக்கலாம் அடியில் நினைக்கிறேன். என்ன பட்டம் தெரியும் அப்படின்னா கூட்டி கொடுப்பது கோத்திரத்தின் முறையோ
அப்படி கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் வரையோ
கூட்டமாய் சொல்ல வந்து ரொம்ப என்ன அக்கறையோ
கைவரிசை செல்லாததோ.
அறிவுள்ள வடசமிகை முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஐயாயிரம் மகாரிஷிகள் இந்த நாரதர் காது எடுத்து வச்சா தேவலோகம் கூட என்னை பார்த்து கண்ட கூட்டு கொடுப்பது கோத்திரத்தை முறைக்கும்.
திரட்டு நார்த்த முனியே
இந்த வள்ளியை அந்த முருகனுக்கு கூட்டிக் கொடுக்க தான் போகின்றேன். கூட்டிக் கொடுத்தா செல்வாக்கம் இல்லை என்றால் இந்த உலகத்தை செய்கின்ற சபதம் நிறைவேறாம போய்விடும் என்றாக செய்கின்ற சபதம் இன்று சூரியன் அஸ்த அஸ்தமாவிற்குள் உனக்கு முருகனுக்கும் திருமணம் நடக்கும் நடத்தி வைப்பேன். அப்படி இல்லாமல் எனது நாரதம் இல்லை, அனுப்பட மூச்சும் இல்லை, கையில் பட்ட கட்டையும் சத்தியம்.
முருகா முத்தமிழ் குமரா கந்த கடம்பா கதிர்வேலா ஞான பண்டிதா சீக்கிரம் வாருங்களப்பா, உங்களுடைய வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.